குருவே சரணம் சரணம்.
கண்ணு, இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளோட அனுபவத்தில், அதாவது இங்கே வர தியானிகள் கூட எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை சரி பண்ண தான் வராங்க. 100க்கு 99 பேர், இன்னும் சொல்ல போனால் 100க்கு 100 பேர்னே சொல்லலாம். 100க்கு 100 பேருமே ஏதோ ஒரு ப்ராப்ளத்துக்காக தான் வராங்க. அதில் 100க்கு 99 பேர் அவங்க பிரச்சனை சரி பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு சிலர் வந்து திரும்ப திரும்ப பிரச்சனையாக வராங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து அந்த பிரச்சனை மாட்டிட்டு வெளியே வர முடியாது போயிடுது. ஒரு சிலர் வந்து 2-3 பேர் வந்து வெக்கப்படுது, என்னடா பொழுது நீங்கள் பிரச்சனை பண்ண வெக்கப்படுது வராம விட்டுறாங்க. ஒரு சிலர் வந்து பிரச்சனை சரியாகிறத தெரிஞ்சுக்கிட்டு இங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுல ஒரு சிலர் உணர்ந்துக்கிறாங்க. அப்படியே ட்ராவல் பண்ணும்போது, ஓ இப்படி தான் காரணம், நம்ம பிரச்சனைக்காக வரக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறாங்க. இப்போ உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மாதிரி வந்தவங்க தான். பிரச்சனை அவங்களா உணர்ந்துக்கிட்டு, ஓ இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் என்ன பண்ணுறாங்க, அந்த பிரச்சனையை விட்டுறாங்க. விட்டுட்டு ஆன்மீகத்தை பிடிச்சிக்கிறாங்க. ஸோ வரும்போதே ஆன்மீகத்துக்கால யாரும் வரல. ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ் தான். 100ல் 1ன்னு கூட சொல்ல முடியாது, 0.1 தான் சொல்ல முடியும். அப்படி தங்குறவங்கள தங்கி ஓ இதான் இதான் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஃபுல்லாக ஆன்மீகத்தில் இறங்குறவங்க தான் இருக்காங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.